இடத்த கொடுத்து போட்டு இருக்கிறது அந்த முடிவில் தான் எல்லா பொம்பளையும் இருக்கிறது.
என்ன சூழ்நிலை இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா இந்த இடத்துல?
எங்களுக்கு புரியுதுங்க.
இல்ல நான் உங்ககிட்ட கேக்குறேம்மா, நீங்க என்ன
எனக்கு என்ன பதில் சொல்ல தெரியலைங்க.
ம்
இடத்துல வந்து எல்லாம் எல்லாம் கேட்டுக்கோ.
சார் எப்ப கேட்டாலும் இந்த சூழ்நிலையை பத்தி நீங்களே சொல்றீங்க.
ம்
அப்புறம் நாங்களே எப்பங்க சார் இந்த இடத்துல வந்து உட்கார்றது, என்ன பண்றது? எங்களுக்கு சூழ்நிலை சரியில்லாம தான் நாங்க இங்க வந்து உட்காந்துருக்கோங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நீங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. வந்து வந்து எங்களவே கேள்வி கேக்குறீங்க.
எல்லாருமே சேர்ந்துட்டு
அன்னைக்கு மூணு மாசம் டைம் கேட்டாங்க சார். மூணு வருஷம் ஆகி போச்சு. இனிதான் அன்னாடு நாங்க எத்தனை நாள் சார் பொறுமையா இருக்கிறது?
నువ్వే మనిషి అంతనే పెట్టి పెట్టిపోతుంది.
நாங்க போக மாட்டோங்க சார், இங்கதான் இருப்போங்க. இதுக்கு ஏதோ தீர்மானம் கிடைக்காம நாங்க போக மாட்டோங்க.
அம்மா, பஞ்சாயத்து தீர்மானம் நீங்க எப்ப போட்டீங்கன்னு நினைவு இருக்கா?
அதெல்லாம் எங்களுக்கு இல்லை தெரியும். நாங்கள் என்ன படிச்சா இருக்கிறோங்க.
அதனாலதாம்மா நம்மளுடைய சக்தியை ஆற்றலை சரியான முறையில பயன்படுத்தினா கண்டிப்பா பட்டா கிடைக்கும் இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பட்டா வந்து அனுப்பாம இருந்தா பரவாயில்ல, மேப்பு போட்டு யாராவது படிச்சவங்க இருக்கீங்களா? யாராவது இருந்தா ஒரே நிமிஷம் மட்டும் வாங்க.
நீங்க சொல்ற கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலா இருக்கும்.
யாராவது படிச்சவங்க இருந்தா வாங்க. இவங்களுக்கு யாருக்கு புரிய வைக்க முடியுமோ அவங்க வாங்க.
இந்த ஒன்றரை வருஷத்துல அன்னைக்கு சொல்லி எங்களை வெளியே அனுப்பிட்டு போனாங்க.
யாருங்கம்மா?
ஒன்றரை வருஷம் இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வர முடியுது. இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறீங்க இந்த இடத்துக்கு.
ம்
அன்னைக்கு வந்து அந்த அத்தனை பிரச்சனை பண்ணி இன்னைக்கு நாங்கள் வர முடியும்.
ம்
நாங்கள் முன்னுக்கு வந்தால் நீங்கள் புறக்கு வந்துடுறீங்க.
ம்
அப்புறம் போங்கன்னா நாங்கள் போயிடுறோம்.
சரி, ஒரே நிமிஷம்.
இதே முடிவுதாங்க, வேற ஒன்றும்
நான் என்ன சொல்றேன்னா, இங்க நீங்க வந்திருக்கீங்க இல்லையா? இங்க வந்ததுக்காக நாங்க வந்தோம்னு நினைக்கிறீங்களா? உங்க பாதுகாப்புக்காக வந்தோம்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படின்னு தெரியாதுங்க சார். ஆனா நாங்க வந்தா கரெக்டா நீங்க வர்றீங்க.
எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்ன படிச்சிருக்கிறோங்களா?
நல்லா புரிஞ்சுக்கங்கம்மா.
வந்தா நான் எப்பவுமே இங்க இருந்து எங்களை அனுப்புறதா பாக்குறேங்க. திரும்பி வந்து இதுக்கு என்ன முயற்சின்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க சார்.
ஏன் அனுப்புறதுக்கு நினைக்கிறோம்? நியாயம், நியாயமான விஷயம். ஏன் அனுப்புறதுக்கு நினைக்கிறோம்? உங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம். கரெக்டா? எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கு. எல்லாரையும் விட்டுட்டு இந்த நேரம் எல்
எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு தெரியாம நாங்க போக மாட்டோங்க சார்.
அம்மா, பட்டாவுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு மட்டும் நான் உங்ககிட்ட கேக்குறேன். என்னன்னு சொல்லுங்க, பேசலாம். நீங்க என்னன்னு கேக்குறீங்க இல்லையா? எனக்கு முடிவு தெரியலங்கிறீங்க இல்லையா? தற்போதைய சூழ்நிலை என்ன, எங்க இருக்கு, தயவு செய்து அதை புரிஞ்சுக்குங்கன்னு சொல்றேன். என்னன்னா, இப்ப தற்போதைய சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சிச்சுன்னா நம்ம போராடுற முறையை வந்து வழிப்படுத்தலாம். போராட்டம் தப்புன்னு யாருமே சொல்லல.
எப்படி சார் ஒன்றரை வருஷம் போராடு எதுவுமே கிடைக்கலைங்களே.
அதுக்கு ஜனநாயகத்துல கண்டிப்பா உரிமை இருக்கு. என்னதுங்கம்மா?
ஒன்றரை வருஷம் ஆச்சாலுங்க இந்த இடத்துல வந்து போறோம்.
மூணு வருஷம் நாங்க இந்த மனு கொடுத்து போராடிட்டு தான் இருக்கிறோங்க. எங்களுக்கு எந்த பதில்
கண்டிப்பாங்கம்மா,
அன்னைக்கு சொல்லிட்டு போனாங்க மூணே
இல்லையே.
கண்டிப்பா.
மாசத்துல உங்களுக்கு நல்லது நான் பண்றேன், அப்புறம் வந்து குடுத்து போடுங்கன்னு இதே இடத்துல சொல்லிட்டு தான் போனாங்க சாருக்கெல்லாம் வந்து.
அதனால தான் நாங்க இப்ப இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறோமே.
இது மய
ஒருத்தர் வர எங்களை வந்து ஏன்னா கேட்கலுங்க ஒருத்தர்.
இப்ப அதுக்காக வேலை நடக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நாங்க இங்க நடக்கவே இல்லைங்க. எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அளவு இந்த இடத்துக்கு
எந்த வேலையுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த அதை ஒண்ணு வந்து அரசு ஊழியரவங்க போகும்போது எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்கல்ல, அந்த ஒரு கோபம்.
வந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை.
இல்ல இல்ல இல்ல, ஆனா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க.
ஏங்க சார், நாங்க மனு கொண்டு போய் கொடுத்தா
ஒரே ஒரு விஷயம்.
நாங்க வந்துட்டு என்ன வந்தாலும் சரிங்க, கொஞ்சம் உள்ள முடிச்சாலும் சரிங்க, என்ன என்னன்னு
வாங்கினா என்ன வந்துருன்னு கேக்குறாங்க. அதையே மூஞ்சில தூக்கி வீசுற மாதிரி பதில் சொல்லணுங்க.
யார் சொன்னாங்க?
தாசில்தார் தானுங்க அன்னைக்கு அப்படித்தான் பண்ணாருங்க.
அம்மா, நான் தாசில்தார் வந்து
நாங்க மனு கொடுக்குறப்ப தூக்கி மூஞ்சில வீசுன மாதிரி தான்
போனா அவங்க நீங்க கோமாட்டில் உங்களுக்கு வேலையே இல்லைங்க.
இல்ல இல்ல சூழ்நிலை சூழ்நிலை என்னன்னா சில தவறுகள் நடந்திருக்கலாம்.
எந்நேரம் இங்க கொண்டு வந்து இதை கொடுத்துட்டே இருக்கிறீங்க.
சில தவறுகள் வந்து சில
போய் உங்க ஊர்ல போய் கேட்டுட்டு வாங்க. எங்க ஊர்ல வந்து நாங்கள் யாரையும் கேட்கறது? சில அதிகாரக்காரர்ல தான் நான் கேட்க முடியும். சும்மா இருக்கிறதுல வந்து நாங்கள் யாரையும் கேட்கறது?
அம்மா அதுதான் நான்
நாங்கள் பத்து இருபது பேர் அன்னைக்கு போன அன்னைக்கு நீங்கள் போய் அங்கே போய் கேட்டு கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அவங்க கிட்ட போங்க, இவங்க கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க, அவங்க வந்து சொன்னாதான் இது நடக்கும் அப்படி நாங்கள் யாரையும் போய் கூட்டிட்டு வர்றது?
ஐயா, இவங்க வந்து இவங்களுக்கு படிக்கறிவு படிப்பறிவு இல்லாத பாமர மக்களுங்க ஐயா.
கண்டிப்பா
சரிங்களா ஐயா? அவங்களுக்கு வந்து வீடு வீடு வந்து அவங்க மாமனார் அவங்க வீடு எல்லாம் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வீடு இல்லாதனால காரணத்தினால வந்து இவங்களுக்கு இடமா ஒரு கொடுத்தா அதுக்கு ஒரு குடிசை போட்டு குடிசையோ வீடோ மச்சோ கட்டி அவங்க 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 வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணிக்குவாங்க. அதுக்காக வந்து ஒரு இடம் கேட்குறாங்க. அரச ஊழியராக நீங்கள் பார்த்து ஏதோ இப்போ வந்து காவலர் ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க, பார்த்து ஒரு உதவி பண்ணுங்க. அவ்வளோதாங்க, எங்களுக்கு வேற எதுவும் சொல்ல தெரியலீங்க ஐயா.
எங்களுக்கு இந்த இடத்த விட்டு முடுக்கிற வேலை வேண்டாங்க,
ம்
நாங்கள் வந்து படிக்காத பார்த்தீங்களா, இது சினிமாவில எல்லாம் இந்த அத்திப்பட்டி கிராமம்னு ஒரு படம் வந்துச்சுங்க.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி எங்களுக்கு இந்த வந்து கிராம வில்லேஜுக்குள்ள எங்களுக்கு எதுவும் ப படிக்க தெரியாதுங்க.
நல்லூர் பாளையமே எங்க இருக்குதுன்னு கேட்குறாங்க. அந்த ஊருன்னா எங்க இருக்குதுன்னு கேட்குறாங்க. அவ இத்தனை எட்டு ஐநூறு வீடு இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே இப்போ நூற்றம்பது வீடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. என்ன என்ன எங்க ஊர்ல என்ன தெரியுதுங்க? ஒண்ணுமே தெரியாது. அன்னைக்கு இங்க வந்து நியூஸ்ல போட்டு எல்லாம் கேட்கறாங்க எல்லா ஊருக்காரங்க. நல்லூர் பாளையம்னா எங்கன்னு இருக்குதுன்னு இன்னும் தெரியவே இல்லை.
என்ன ஊரு எவத்தான் ஓட்டெல்லாம் வெத்தாம ஓட்டெல்லாம் போட்டு ஊரே தெரியுது.
கேக்குறாங்க.
ஆனா எல்லாம் இப்படி உட்கார வைக்க மா- இருக்க மாட்டாங்க. நாங்க அந்நாடு வந்துட்டு வந்துட்டு
எல்லாருக்கும் கொடுத்துரு, ஆளுக்கு ஒரு கேன் பத்தாது. ரெண்டு கேஸ் சொன்னாங்க,
இருக்கிறத ஷேர் பண்ணி குடிங்க.
ரெண்டு ரெண்டு கொடுத்து ரெண்டு நாலு நாலு
நேமோ.
எவ்வளோதான் போடுறது.
அரசு முயற்சி எடுக்காம இருந்துச்சுன்னா நீங்க சொல்றத நான் கண்டிப்பா சொல்லுவேன். இந்த இடத்துல நிக்கிறதுக்கு எனக்கே தகுதி இல்லை. நாங்க யாருமே இப்ப நிக்க முடியாது. கரெக்டா? உங்ககிட்ட கூனி குறுகி நின்னு நாங்க யார சொல்லியிருப்போம்? நாளைக்கு முதலமைச்சரே வர மாதிரி கூட இருந்திருக்கலாம். புரியுதா? ஏன்னா அந்த இடத்துல நாங்க நிக்கிறதுக்கே லிஸ்ட்டை ரெடி பண்ணி, நான் ஊருக்குள்ள வரும்போது யாரெல்லாம் இருந்தீங்க? லிஸ்ட் ரெடி பண்றதுக்குள்ள வந்தேன்ல, கொடுத்த மனுக்கெல்லாம் பதில் எடுத்தேன்ல, ஒவ்வொருத்தவங்களையும் விசாரிச்சேன்ல, தெரியாதவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணேன்ல, அந்த தகவல் யாருக்கெல்லாம் தெரியாது? நான் ஊருக்குள்ள வந்தேங்கிற தகவல் தெரியாது யாருமா இருக்கீங்க?
எங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லைங்க.
நீங்க இருந்தீங்கல்ல, அதான் வேலைக்கு போயிருக்கீங்க. வேலைக்கு போனவங்கள வேலைக்கு போறவங்கள கையை பிடிச்சி இழுத்து வீட்டுல இருங்கன்னு சொல்லி நான் தகவல் தெரிவிக்க முடியும்?
சரி, எனக்கு எல்லா வீடியோ வேணும். சரியா?
சொல்லுங்க. உங்களை எல்லாரையும் லீவ் போட சொல்லிட்டு ஒரு நாள் வர முடியுமா? அப்ப நியாயமா யாருக்கெல்லாம் பட்டா கொடுக்கணுமோ அவங்க எல்லாத்துக்கும் லிஸ்ட் தயார் பண்ணியாச்சு. இந்த இடத்துல இது மயான புறம்போக்கு, எடுத்தோன்னா கொடுக்க முடியாது. புரிஞ்சுக்குங்க. உங்க உங்க நீங்க ஒரு கஷ்டத்தை புரிஞ்சு சொல்றீங்க இல்லையா? இப்ப நான் புரிஞ்சனாலதானே இங்க நின்னு பேசுறேன். கரெக்டா? நீங்க பேசுற தப்புன்னு நான் ஒரு வார்த்தையாச்சும் சொன்னேனா? கண்டிப்பா இல்ல. உங்க சைடு நியாயம் இருக்கு, உங்களுக்கு வீடு வேணும், உங்களுக்கும் குழந்தை குட்டி இருக்கு. கரெக்டா? இதுக்கு நடுவுல இங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கு, கரெக்ட் தானே?
ஆகணுங்க சார். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குதுங்க.
அப்ப நான் ஒன்னே ஒண்ணு சொல்ற கேளுங்க. அப்ப இங்க எந்த வேலையும் நட வேலை நடக்காம இருந்தா பரவாயில்லம்மா.
இங்கே நிற்கிற கூட்டத்தில் ஒரு கும்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ம் நல்லா நல்லா ஒன்று என்னடா தான் இப்படியே உட்காரங்க. பத்தா மட்டும் தானே பத்து பேர் பேர் தெரியும்.
எம்எல்ஏ சட்டமன்றத்துல பேசினாரு தெரியுங்களா? உங்களுக்கு தெரியுங்களா? அத ஒரு ஏழு மாசத்துக்குள்ள பேசியிருப்பாரு இல்லைங்களா? ஏழு மாசத்துக்குள்ள பேசி தீர்மானம் போட்டு ஒரு நாலு மாசம் இருக்குங்களா? நாலு மாசத்துல இருந்து அஞ்சு மாசம் வரைக்கும் தீர்மானம் போட்டு இருக்குங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரொபோசல் அனுப்பிச்சாச்சு. நான் ப்ரொபோசல் அனுப்புனது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாவது மாசமே அனுப்பிச்சிட்டேன். உங்ககிட்ட இருந்து தீர்மானமே வரல. புரியுதுங்களா? நல்ல விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்குங்க, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நான் பேசுற எந்த டேட்டாவும் தவறான டேட்டா கிடையாது. எனக்கு இதை பத்தி ஏ டு Z தெரியும், சரிங்களா? உங்ககிட்ட இது உங்களோட இடம், மயானங்கிறது அரசுடைய இடம், கரெக்டுங்களா? அரசு யாரு? அரசாங்கம் யாரு? மக்கள் தான் அரசாங்கம். இந்த மக்களுடைய தீர்மானம் இல்லாம அந்த இடத்த மக்களுக்கே கூட எடுக்க முடியாது, எந்த அரசனுக்கும் எடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்த எடுக்க முடியல. நாங்க எல்லாம் தீர்மானத்தை அனுப்பிச்சு வச்சுட்டோம். தீர்மானம்னா ப்ரொபோசல் நாங்க அனுப்பிச்சு வச்சுட்டோம். போட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல அஞ்சு ஏக்கர் எடுத்து நிலம் வழங்கலாம்னு அனுப்பிச்சு வச்சுட்டோம். நீங்க யாரும் தீர்மானம் கொடுக்கல. ஆக்சுவலா அந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணது போன வருஷம் அக்டோபர் ஆகஸ்ட் மாசத்துல தான் பாஸ் பண்றாங்க. பாஸ் நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த கேமே எப்ப ஆரம்பிக்குதுன்னா போன நீங்க மூணு வருஷம் போராடினதை விட போன வருஷம் ஆகஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்குது அந்த ஆட்டமே. நான் என்ன சொல்றேன்னா, எல் படிச்சவங்க இருக்கீங்கல்ல, அண்ணன் மாதிரி எல்லாரும் இருக்காங்கல்ல, முறைப்படுத்தி போராடுங்கன்னு சொல்றேன். புரியுதுங்களா?
முறைப்படுத்த முடியாம தான் இப்ப வந்திருக்கிறோம்.
முறைப்படுத்தாம நீங்க நீங்க எமோஷனலா இப்ப இருக்கீங்கம்மா. நான் தப்பும் சொல்லல, உங்களோட உணர்வை நான் மதிக்கிறேன். ஆனா இதுக்கு என்ன தீர்வு? முறைப்படுத்தி, ஆமா நம்ம இந்த தீர்மானத்தை ஃபாலோ பண்ணிருக்கணும், ஆமா இப்ப ஃபைல் எங்க இருக்குது, இப்ப யார்கிட்ட போனா எங்க இருக்குதுன்னு தெரியும், உண்மையாலுமே இத்தனை பேர் வேலை செஞ்சிருக்காங்களா இல்லையா, எப்ப இருந்து இந்த வேலை நடந்திருக்கு, ஒரு ஒருத்தவங்க கொடுத்த ரிப்போர்ட் எந்தெந்த மாசத்துல இங்க வந்திருக்கு, எல்லாமே பார்க்கலாம் இல்லைங்கம்மா. தீர்மானமே போன ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் வருதுங்கும் போது அப்ப நீங்க மூணு வருஷம் போராடி நீங்க ஏன் அசால்ட்டா இருந்தீங்கிற கேள்வி நம்மளும் எழுப்பணும்ல. உங்களுக்குள்ள நீங்க கேட்கணும், நான் உங்களை கேள்வி கேட்க போறது இல்ல.
மாசம் மாசம்
அவங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு படிப்பதற்கு அந்த வேலை இருந்துச்சுன்னா நீங்க நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கலாங்க சார்.
அதுதாங்கண்ணா. ஆஹ்
அதாவது ஒண்ணு கிடைக்காத போது அந்த கோபம் மக்கள் கிட்ட இருந்து வருது, அவ்வளவு.
கோபம் நியாயமானது, முறைப்படுத்தி போராடுங்க. அதை மட்டும் தானே நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
அந்த கோபம் வர்றது உண்மை இது.
கோபத்தை நம்ம தப்பே சொல்லுங்கண்ணா.
அங்க போகும்போது அந்த தீர்மானமே வரமாட்டேங்குதுங்க சார்.
கோபமா அறவழியில யாருமே போராடுறாங்க. என்னங்கம்மா?
நீங்க சொல்லிட்டு போறீங்க, இந்த இடத்துக்கு போங்க, இங்க போய் பாத்தீங்கன்னா இந்த தீர்மானம் வருது. அந்த தீர்மானம் நாங்க பார்த்தாலும் வர்றது இல்லையே.
சரி, நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டுங்களா? நான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன். இந்த இந்த வில்லேஜோட விஏஓ நான் தான். லேண்டு சம்பந்தமா எல்லா ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்றது நான் தான். கரெக்டுங்களா? இப்ப சாரு யாரோ ஒருத்தவங்க அழகா சொன்னாங்க, சிஎம்ஏ நினைச்சாலும் இந்த இடத்த உடனே உங்களுக்கு மாத்தி தர முடியாது. ஏன்னா இது மயானம். கரெக்டுங்களா? இது மயான புறம்போக்கு. இதை மாத்தணும்னா சர்டைன் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு என் அண்ணங்கிட்ட ஒரு லேண்ட் இருக்குங்கம்மா, தயவு செய்து இதை புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க அதுதான் ஒரே நிமிஷம் இதை புரிஞ்சுக்குங்க.
மயானம் எத்தனை நாள் சார் மயானம்? எத்தனை காடு மயானம் ஆகுங்களா?
அண்ணன் கண்டிப்பா அண்ணங்கிட்ட ஒரு லேண்ட் இருக்கு, சரிங்களா? அண்ணன் வந்து எனக்கு எழுதி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு, சார் நீங்க வச்சுக்குங்க அப்படின்ட்டாருன்னா அந்த இடம் எனக்கு சொந்தமாயிருமா? தயவு செய்து சொல்லுங்க, உங்களோட அறிவுக்கு உட்பட்டு சொல்லுங்க. இந்த அளவு கூட உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் பகுத்தறிவு இருக்கு, கரெக்டா?
இதேதான் சார் மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு
கண்டிப்பா. அதுதான்மா நான் சொல்லி முடிக்கிற கேளுங்க. அண்ணன் என்ன பண்ணணும்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல டோக்கன் போட்டு இருக்கிற டாக்குமெண்ட்டை கரெக்ட் பண்ணணும். கரெக்டா? டாக்குமெண்ட்டை சரி பண்ணாதானே ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, நூறு முறை திரும்பி அனுப்புவாங்க.
மூணு மாசம் சொன்னது, நாலு மாசம் சொன்னாங்க, அஞ்சு மாசம் சொன்னாங்க.
என்னங்கம்மா, இந்த டாக்குமெண்ட் நம்ம இங்க இருந்து அனுப்பிச்சு வச்சுட்டோங்கம்மா. இப்ப கலெக்டரேட்ல பி சீட்ல இருக்கு, சரிங்களா? நான் வந்து வந்தவங்ககிட்டயே சொன்னேன், அம்மா நீங்க கொடுத்த அதுதாம்மா நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க கொடுத்த ப்ரொபோசலே ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் போச்சு. அதை புரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, என்னால ஒரு உறுதி சொல்ல முடியும், இந்த ஸ்டேட்டஸ் வந்து எங்க இருக்குன்னு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்களே நேரா போனீங்கன்னா இது எங்க இருக்கு, படிச்சவங்களை முன்னாடி நிறுத்தி, ஏன்னா இதுல நிறைய பேர் படிக்காதவங்க இருக்கீங்க, உங்களுக்கு புரியாம இருக்கலாம் விஷயம்,
நியூஸ்க்கு ப்ரெஸ்ஸுக்கு போகுது.
எல்லாரும் படிச்சவங்க, யாருமே படிக்காமலாம் இல்லைங்க, எல்லாருமே படிச்சவங்க.
கரெக்டுங்களா? அப்ப உங்களுக்கு புரியுதல்லங்கம்மா நான் பேசுறது?
பேசுறது புரியுதுங்க.
ம்
எத்தனை ஆகுதுங்க? அண்ணா வந்து அன்னைக்கே மூணு மாசம் தான் சொல்லிட்டு போனீங்க.
எப்பங்கம்மா?
இப்ப ரெண்டு மூணு வருஷமே ஆச்சுங்க.
அம்மா
போன முறை போராட்டம் பண்ணாங்க.
ஏன்
அதான் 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 இல்ல, நான் அதைத்தான்
அப்ப மூணு
யாரும் வாங்கினாங்க?
உங்ககிட்ட கேக்குறேன். இது உங்க இடம், கரெக்டா?
இருக்கு, வெறும் தான் இருக்கு. தண்ணி வர மாட்டேங்குது.
நான் ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட கேக்குறேன்.
தண்ணி வரும், தண்ணி வருது, வருது.
நான் வந்து இங்க அதிகாரியெல்லாம் வரல, உங்கள ஒரு பையனா என்ன எடுத்துக்குங்க. சத்தியமா எனக்கு இது அவசியமற்றது. அதிகாரம் பதவி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிற அக்கறையோட தான் நான் கேள்வி எழுப்புறேன். ஒரே ஒரு கேள்வி, இது உங்க இடம், இந்த பூமி உங்களுடைய பூமி, உங்களுடைய பூமியை உங்களுக்கே எழுதி கொடுக்கறதுனால நீங்க தான் அனுமதி கொடுக்கணும். என்ன அனுமதி நீங்க கொடுத்தீங்க? பஞ்சாயத்து தீர்மானம் எப்ப போட்டீங்க? இப்பதானமா போட்டு கொடுத்திருக்கீங்க. மூணு வருஷமா போராடினீங்கன்னா
போராட்டம் மட்டும்தாங்க. தீர்மானம்னா நீங்க சொல்ற மாதிரி அவங்க சீக்கிரம், அதாவது அதெல்லாம் தெரியும்.
அது புரியல.
அந்த சந்தில்.